வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு பல்வேறுபட்ட பேசு பொருள்கள் இருந்தாலும் கூட ஒரு சில விடயங்கள் தொடர்பாக இன்றைக்கு நாங்கள் பேசப்போகிறோம். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வன்னி மாவட்டத்தை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரால் ஒருவர் மிரட்டப்பட்டிருக்கிறார். மிரட்டப்பட்டவர் இப்பொழுது கொலையுண்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவல், அவற்றின் பின்னணியில் என்ன நடைபெற்றிருக்கிறது, ஏன் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை, ஊடகங்கள் ஏன் அவை தொடர்பாக பேசவில்லை, இருந்தாலும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற எங்களை நம்பி ஒரு சில விடயங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவை தொடர்பாக பேச வேண்டிய தேவை எமக்கு இருக்கிறது. எனவே பேசுவோம். உதய கம்மன்பில கைது செய்யப்பட போகிறாரா? பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது இவரது கைது தொடர்பாக. அத்தோடு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலே கைப்பற்றப்பட்டிருக்கிற ஆயுதங்கள் தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், அண்மைய நாட்களாக ஒரு சில காணொளிகள் எனக்கு பகிரப்பட்டிருந்தன. அதிலே வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆரம்ப கட்ட போராட்ட அமைப்பில் இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரசியல் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. 30 வயது நிரம்பிய ஒரு பெண் தொடர்பாக ஏற்பட்ட பிணக்கு காரணமாக ஒருவரை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மிரட்டியிருக்கிறார். அதுவும் சாதாரணமாக மிரட்டவில்லை, உன்னை பழிவாங்குவேன் என்பது போன்று அவர் அந்த காணொலிகளை தெரிவித்திருக்கிறார். அதை நீங்கள் கேட்பதற்காக நான் அந்த ஆடியோவை இப்பொழுது பிளே பண்ணுகிறேன். நீங்கள் ஒரு முறை கேட்டுவிட்டு வாருங்கள்.
சரி அண்ணா.
காரணம் இருக்கு.
ஆ.
உனக்கு மட்டும்தான் சொல்றேன், வேற யாருக்கும் தெரியாது, நான் சொல்லவும் இல்லை.
ம்.
சரியா?
ம். ம்.
அவள் வந்து என்னோட நான் விரும்பின ஒரு ஆள் அப்படிதான் இருக்கிறேன்.
நீங்களா? ஆ ஆ ஆ.
ஓ, அதான் கேட்டேன் நான், உனக்கு தொடர்பு இருந்தா அவளை விடுவன்.
சரி சரி, அப்படியெல்லாம் நான் கொஞ்சம் சொல்லிட்டு வரேன்.
அதான் சரியா?
ம்.
நான் அது பிறகு தெரியும் தானே, நானும் நம்மளோட குணத்தை காட்டு, அதுக்காக தான் கேட்டேன்னா நான் சுத்தி வளைச்சு கதைச்சேன்.
சரி அண்ணா.
நான் உனக்கு மட்டும்தான் சொல்றேன்.
சரி அண்ணா, அப்படி ஒண்ணும் இல்ல.
சரியா? ஆ, ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கு தான் உன்னை விசாரிச்சேன் நான்.
சரி சரி சரி, இல்ல இல்ல.
அதை பார்த்துக்க. அது என்னன்னா என்ன, எனக்கு ஒரு ஒன்றும் விளங்கல எனக்கு. சும்மா இப்போ 2-3 நாளா பொய் சொல்லிட்டு இருக்கான்.
யாரு?
அவ்வளோ என்ன பேர், சர்மிளா.
ஆஹா, எடுப்பீங்களா நீங்க?
நான் இப்ப ஒரு இப்ப இது அங்க வரையக்குள்ள
ஆ
முதல் சொன்னால் எனக்கு சார் அந்த அப்ப வீட்டா நிக்கிற மாதிரி கதை சொல்லிட்டு இருந்தா.
ஆ.
நான் அன்னைக்கு வீட்டை போக ஆள் இல்லை, கொழும்பு போயிட்டா, எல்லாரும் போயிட்டாங்களா.
ம்ஹும்.
வீட்டை நிக்கிற மாதிரி தான் கதை சொல்லிட்டு இப்போ ரெண்டு மூணு கொஞ்ச நாளா இருக்காள்.
ம்.
ஆனா இப்ப சொல்றவங்களுக்கு பொய்யா இருக்கு.
ஆ.
அப்ப இந்த கதைகளும் இடக்கிட வந்தது.
ம்ஹும்.
இப்ப நான் அதை நினைச்சுதான் சில
சரி சரி.
அப்படி என்ன உன்னை நான் அப்படி சொல்லலாம், நீ ஆம்பளை தானடா அப்படி இருக்குமான்னு சொல்லி தான் உன்னோட கேட்டோம்.
அது சரி. ம். சரி அண்ணா.
சரி, அதுக்காக நீ நிப்பாட்டாத, யாரு கஷ்டப்பட்டாரு பாவம்.
சரி அண்ணா. சரி அண்ணா, சரி. நீங்க அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டு பாருங்க அண்ணா.
என்ன
அந்த சருமியா சருவி அவங்ககிட்ட கேளுங்க எங்க இருக்கிறாங்கன்னு.
நான் இப்ப எடுக்கிற ஆள் இல்லை. இப்ப எனக்கு நான் பேசி போட்டேன்.
ம்.
சரி, இப்ப எனக்கு பொய் சொல்லிட்டு போனது பிள்ளைதாங்களா?
ம்.
என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், ஒரு கணவன் மனைவி இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கணவன் ஒரு விடயத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். 30 வயது நிரம்பிய இந்த மனைவி என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்த நாடாளுமன்ற உறுப்பினரது உதவியை நாடியிருக்கிறார். உதவியை நாடிய வேளையில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கிறார், உனது கணவனை எடுத்து தரலாம், இவ்வளவு பணம் தேவை என்பது போன்று இவர் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்கு மேலாக சென்று இவர் பாலியல் லஞ்சம் அந்த பெண்ணிடம் கேட்டிருக்கிறார். இவரது தொல்லை தாங்க முடியாமல் அந்த பெண் வேறிடத்திலே ஓடிச் சென்று ஒளித்திருக்கிறார். இவருக்கும் இப்பொழுது இந்த காணொலியிலே பேசுகின்ற அந்த நபருக்கும் இடையிலே ஒரு சிநேகமான நட்பு இருந்திருக்கிறது. எனவே அந்த நட்பின் அடிப்படையில் இவரை வைத்து இப்பொழுது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மிரட்டியிருக்கிறார். உன்னிடம் தான் அவர் இருக்கிறாரா, அவரை கொண்டு போய் நீ ஒளித்து வைத்திருக்கிறாயா என்பது போன்று இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மிரட்டியிருக்கிறார். அது தவிர அதிரடிப்படை மற்றும் புலனாய்வு பிரிவினரை வைத்து இந்த நபரை அவர் மிரட்டியிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த நபர் அடிக்கடி இந்தியா போய் வருகின்ற ஒரு நபராக இருக்கிற வேளையில், அண்மையிலே இவர் இந்தியா செல்வதற்காக கட்டுநாயக்கா விமான நிலையம் வந்த வேளையில் விமான நிலையத்தில் வந்து நின்று கொண்டு உடனடியாக வருமாறு இவர் பணித்திருக்கிறார். இவர் வர மறுத்தால் தன்னைத்தான் பிளேட்டினால் வெட்டிவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினரை நீ வெட்டிவிட்டாய் என்று உன்மீது பழி போடுவேன் என்பது போன்றும் இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக அந்த நபர் தெரிவித்திருக்கிறார், இங்கே சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்றன, அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று வெரட்டிய வேளையில் தான் ஆட்டோவிலே வந்தேன், எப்படி நான் திரும்பிச் செல்வது, தன்னை வந்து திரும்பி அழைத்துச் செல் என்பதாக அடுத்து வருகின்ற குரல் பதிவு இருக்கிறது, கேட்டு பாருங்கள்.
போட மாட்டேன். என்னை பற்றி உனக்கு தெரியும். நீ வந்து என்ன ஏத்தேலண்டா, சரி பயன்படுத்துவேன் உனக்கு.
அண்ணா அண்ணா இப்படி பயப்படுத்தாங்க
நீ வந்து என்ன ஏத்தேலண்டா, நான் ரோட்டில் இவ்வளவு இத்தனை வருஷ காலமா நான் இருக்கிற ஒரு தலைவரா ஒரு எம்பியா, நீ ஏமாத்திட்டு என்ன போயிருக்கா இந்த ரோட்டில் நிக்கிறேன்.
அண்ணா. இது வரைக்கும் இந்த மனசுல கூட நான் நினைச்சில்ல உங்களை ஏமாத்த.
சரியா? ஏய், அப்ப வாவன் நீ உள்ள பிள்ளை இல்லாட்டி வாவன் நீ.
நீங்க இல்ல, நீங்க நினைச்சா பரவாயில்ல. நான் இல்ல வாரம் தனியா வர மாட்டேன். நான் யாரா கூட்டி தான் வருவேன், தனியா வர மாட்டேன். நான் மதியம் கூட்டி வரேன்.
ஹலோ, எப்ப எத்தனை மணிக்கு வர போறாங்க?
நான் உங்களை விடிய வந்து சந்திக்கிறேன், உங்களை கோடசுக்கு வரேன்.
இல்லைன்னா நான் எப்ப போறது?
நான் பிக் போடுறேன், இல்ல உங்களை பிக் போடுறேன், நான் பிக் போடுறேன்.
ஆனா உன்னை மன்னிக்க மாட்டேன் சுரேஷ்.
அண்ணா நீங்க போடுறேன்.
சரி சந்திப்பா, நீ பிக்னிக் போடுறா, நான் போறேன், நான் மன்னிக்க மாட்டேன். நீ என்ன பார்க்க தேவையில்லை.
சரி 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 அண்ணா.
ஆனா நான் ரிவெஞ்ச் பண்ணி ஆகணும். பிக்னிக் போட்டு நம்பர் அனுப்பு.
சரி
மானே உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
சரி.
சரி.
சரி,
விட மாட்டேன். என்னை பற்றி உனக்கு
இதிலிருந்து நமக்கு புலனாகிறது, சுரேஷ் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரை தான் ரிவெஞ்ச் எடுப்பேன் என்றும் உன்னை சும்மா விடமாட்டேன் என்றும் இவர் தெரிவித்திருக்கிறார். இவை தொடர்பாக ஏன் குற்றப்புலனாய்வு பிரிவு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை? இவை தொடர்பாக ஏன் இந்த குடும்பத்தினர் போலீசாரிடம் முறையிடவில்லை? ஒரு விடுதியொன்றிலே இந்த நபர் இறந்து கிடந்திருக்கிறார். ஆனால் தற்கொலை என்று சொல்லி பூட்டிய அறைக்குள்ளே அவர் இறந்திருக்கிறார். தற்கொலை என்று சொல்லி விவரம் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள், இந்த குரல் யாருடையது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். ஏனென்று சொன்னால் இலங்கையில் இருக்கின்ற எந்த ஊடகங்களும் இந்த தகவலை வெளியிடவில்லை. புலம்பெயர்ந்த எங்களை நோக்கி இவையெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கின்றன. நாங்கள் அவர்களுக்காக ஏதோ குரல் கொடுப்போம் என்கின்ற ஒரு நம்பிக்கையிலே அவர்கள் இவற்றையெல்லாம் எங்களோடு பகிர்ந்திருக்கிறார்கள். தயவு செய்து இதை பார்க்கின்ற நீங்கள் யாராவது இது சிஐடியினரிடம், புலனாய்வு பிரிவிடம், இலங்கை போலீசாரிடம், ஏன் ஜனாதிபதியின் கரங்களுக்கு கூட இவை சேர வேண்டும். தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அரசாங்கத்தைச் சேர்ந்த தமிழ் எம்பிக்கள் பலர் இருக்கிறீர்கள். எனவே இவை தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கு ஏன் தயக்கம் காட்டுகிறீர்கள் என்று இவற்றை தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இந்த சுரேஷ் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் எவ்வாறு இறந்தார் என்பதற்குரிய ஒரு விடயம் வெளிவரும். அவர் தற்கொலை தான் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் தற்கொலை செய்வதற்கு இவ்வாறான மிரட்டல்கள் தூண்டியிருக்கலாம். காலங்காலமாக தமிழர்களை ஏமாற்றி வருகின்ற இந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒரு செயற்பாடாக இது இருக்குமா என்றே பார்க்கப்படுகிறது. இவை தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் செய்திருக்கின்ற மிக கேவலமான செயலாக இது இருக்கிறது. யாரும் வாய் மூடி மௌனித்திருக்கிறீர்கள். ஏன் மௌனித்திருக்கிறீர்கள்? யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஊடகங்கள், மிக பிரபலமானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஊடகங்கள் பல யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றன. இவையெல்லாம் ஏன் இவை தொடர்பான செய்திகளை மூடி மறைத்திருக்கின்றன? ஏன் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மீது இருக்கின்ற பயமா? அல்லது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் உங்கள் வாய்களை மூடிவிடுவார் அல்லது உங்கள் ஊடகங்களை மூடிவிடுவார் என்கின்ற ஒரு பயமா? தயவு செய்து இவை தொடர்பான மக்கள் இவர் தொடர்பாக வெளியிலே தெரிவிக்க வேண்டும். ஒரு பெண்ணிற்காக ஒருவர் மிரட்டப்பட்டிருக்கிறார். அந்த கணவர் சிறை சென்றிருக்கிறார். இவருக்கும் தனக்கும் 15 வருடமாக காதல் என்று அவர் குறிப்பிடுகிறார். இன்னொரு ஒலிப்பதிவு இருக்கிறது. 3-4 ஒலிப்பதிவு எங்களிடம் இருக்கிறது. அந்த ஒலிப்பதிவிலே தனக்கும் அந்த பெண்ணுக்கும் 15 வருட காதல் என்று தெரிவித்திருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர் எவ்வாறு இவ்வாறு இன்னொரு பெண்ணோடு காதல் வயப்பட்டுகிறீர்கள்? மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய நீங்கள் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள்? சரி, அது அப்படியே இருக்கட்டும். 30 வயது நிரம்பிய அந்த பெண்ணை 15 வருடமாக காதலிக்கிறீர்கள் என்று சொன்னால் 15 வயதிலிருந்து அந்த பெண்ணை நீங்கள் காதலித்திருக்கிறீர்களா? அப்படியானால் சிறுவர் நன்னடத்தை பிரிவில் உங்களை ஒப்படைத்து விட வேண்டும்.
எனவே இவை தொடர்பாக தயவு செய்து மக்கள் இந்த செய்தியை கொண்டு செல்லுங்கள். பெரும் பெரும் ஊடகங்கள் இவை தொடர்பான விடயங்களை எடுத்து ஆராயப்பட வேண்டும் என்பதாகவே எமது கருத்தாக இருக்கிறது. இந்த குரலுக்குரியவர் யார் என்பது நாங்கள் தெரிவிக்க மாட்டோம், உங்களுக்கு புரிந்திருக்கும். வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு விடுதலை அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். ஆலயங்களிலே ஊதப்படுகின்ற ஒரு பொருளினுடைய கூட்டாட்சியிலே இவர் இருக்கிறார். ஏன் சொல்லிவிடுவோமே, சங்க கட்சியிலே ஒரு கூட்டமைப்பில், சங்கின் கூட்டமைப்பிலே இவரும் ஒரு அங்கமாக இருக்கிறார். எனவே அந்த சங்க கட்சியில் இருப்பவர்கள் இவை தொடர்பான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். நல்லது உறவுகளை, இந்த செய்தி அனைவரையும் சென்று சேரும் வரைக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் ஒரு அப்பாவி உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு அப்பாவி உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்றே இருக்கட்டும், அவரை தற்கொலைக்கு தூண்டிய விடயங்களாகவே பார்க்கப்பட போகின்றன. ஒருவரை மிரட்டி இருக்கிறார். நான் ரிவேஞ்ச் எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். என்னை பற்றி தெரியும் என்று சொல்லியிருக்கிறார். அவரிடம் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். அந்த பெண் இவர்களது தொல்லை தாங்க முடியாது ஓடி ஒளித்திருக்கிறார்கள். அவர்களது குடும்பமே ஓடி ஒளித்திருக்கிறது. எனவே இவை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே புலம்பெயர்ந்திருக்கின்ற ஒரு ஊடகவியலாளன் என்கின்ற வகையிலே இந்த செய்தியை உங்கள் மத்தியிலே விடுகிறேன். இவற்றை தயவு செய்து எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழர்களின் வாக்கினை பெற்று இவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பாக தயவு செய்து மக்களே விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். நல்லது, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அடுத்த விடயத்துக்கு வருவோம். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், அடுத்து வருகின்ற விடயம், உதய கம்மன்பில தான் கைது செய்யப்பட போகிறேன் என்று மீண்டும் ஊடகங்களை கூப்பிட்டு அழுது ஒப்பாரி வைத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் இடம்பெறப் போகிறது. அரசாங்கத்துக்கு எதிராக என்ன போராட்டம் இடம்பெறப் போகிறது என்று சொன்னால், அரசாங்கம் எடுத்து வருகின்ற செயற்பாடுகள் சட்டத்துக்கு புறம்பானதாக இருக்கிறது என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, யார் என்று சொன்னால் இந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பு, ரணில் தரப்பு, அடுத்திருக்கின்ற சஜித் பிரேமதாசா தரப்பு, இவையெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்தை நடத்தப் போகிறது. இந்த அரசாங்கம் என்னத்தை செய்துவிட்டது? சட்டத்துக்கு புறம்பாக எதை செய்துவிட்டது? இந்த போதை கும்பல்களை கைது செய்து விட்டது. முன்னை நாள் ஊழல்வாதிகளை கைது செய்து விட்டது. முன்னை நாள் அரசாங்கத்தில் இருந்த சொத்துக்களை சூறையாடியவர்களை கைது செய்ய போகிறது. எனவே இவற்றுக்கு எதிராக தங்கள் அரசியல் நிச்சயமற்ற தன்மை காணப்படுகிறது. தங்களது அரசியல் வங்குரோத்தில் போய்கொண்டிருக்கிறது. தங்களது அரசியல் இனி மக்கள் மத்தியிலே எடுபடாது என்பதை காட்டுவதற்காக தங்களிடம் இருக்கின்ற ஒரு சில ஆதரவாளர்களை பணம் கொடுத்தோ அல்லது ஏதோ ஒரு சலுகைகளை கொடுத்தோ அவர்களை கூட்டி வந்து நவம்பர் மாதம் 21ஆம் தேதி ஒரு போராட்டத்திற்கான ஏற்பாட்டை இவர்கள் விடுத்திருக்கிறார்கள். இதற்கு தான் தான் முன்னின்று செயற்படுகிறேன் என்று உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த உதய கம்மன்பில உங்களுக்கு தெரியும், உதய கம்மன்பில தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே குரோதங்களை விதைப்பது, மக்கள் மத்தியிலே இன முரண்பாடுகளை மேற்படுத்துவது, இன முரண்பாடுகள் தொடர்பான தகவல்களை வெளியிடுவது, முன்னர் இருந்த ஒரு நீதிவானையே நாட்டை விட்டு ஓட வைத்த ஒரு பெருமை ஹம்மம்பிலவுக்கு இருக்கிறது. எனவே இந்த ஹம்மம்பில தான் ஏதோ பெரிய சாதனை படைத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதாக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். தான் தான் இந்த கூட்டமைப்புகளை உருவாக்கி எதிர்க்கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த போராட்டத்துக்கு முனைப்பு காட்டி வருகிறேன், எனவே என்னை கைது செய்யுங்கள் என்று பல்வேறுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை கேட்டிருக்கிறார்கள். எனவே அதன் அடிப்படையிலே எனது கைது மிக விரைவில் இடம்பெறப் போகிறது. பல்வேறுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை திருப்திப்படுத்துவதற்காக தன்னை கைது செய்யப் போகிறார் என்று இப்பொழுது 7வது தடவையாக உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் இவர் கருத்துக்களை தெரிவித்து வருவார். இவ்வாறு தான் அண்மையிலே இவர் நீதிமன்றத்திலே தன்னை கைது செய்யப் போகிறார்கள் என்று ஒரு முன் ஜாமீன் கேட்ட வேளையில் இவரை கைது செய்வதற்கு தாங்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றப்புலனாய்வு பிரிவால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தவிர தனது நண்பர்கள் சிறைச்சாலையில் சென்று பாடம் படித்துவிட்டு வெளியே வந்திருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நானும் ஒரு சட்டப்படிப்பை மேற்கொள்வதற்காக சிறைச்சாலைக்கு செல்ல இருக்கின்றேன் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். சரி, பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று சொல்லி. இவர் பல்வேறுபட்ட சிக்கல்களில் ஈடுபடுகின்ற ஒருவர். பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகிறது என்று. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், நவம்பர் மாதம் ஆரம்பித்தவுடனே இலங்கையிலே ஒரு கலகலப்பு ஏற்பட்டுவிடும். நவம்பர் மாதம் என்பது மாவீரர்களின் வாரம் வருகின்ற ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த நவம்பர் மாதம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் எப்பொழுதுமே களை கட்டி இருக்கும். மாவீரர்களின் நாட்கள் அவர்கள் சிறப்பாக ஒவ்வொரு வருடம் செய்து வருவார்கள். இப்படி இருக்கின்ற நிலைமையில் இப்பொழுது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலிருந்து ஆயுதங்கள் ஒரு சில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. முன்னர் ஒரு சில துப்பாக்கி ரவைகளும் வயர் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற நூலக திருத்த வேலைகள் இடம்பெற்ற வேளையில் கூரையிலே மறைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு சில துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவற்றோடு ஒரு சில வயர்களும் மீட்கப்பட்டிருந்தன. அதன் பிற்பாடு தொடர்ந்தும் திருத்த வேலைகளை மேற்கொண்ட வேளையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் ஒரு சில மருத்துவ பொருட்கள் என்பன அங்கே மீட்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அங்கே வந்த விசேட அதிரடிப்படையினர் இப்பொழுது நூலகம் முழுவதும் தேடுதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வேறு எங்கேனும் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றனவா என்பது தொடர்பாக இப்பொழுது அவர்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, பார்ப்போம் நிலைமைகள் எப்படி இருக்கிறது என்று. சரி, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்னன்னு சொன்னா, நீதிமன்றத்துக்குள்ள சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக குழுவின் பின்னால இந்த செவ்வந்தி தான் இவன் பெரிய ஒரு கருவியா இருந்திருக்கிறார் என்றுதான் நாங்கள் இதுவரை காலமும் நினைச்சு கொண்டிருந்தாங்க. ஆனால் இவற்றின் பின்னணியில செவ்வந்தியையும் வச்சு இயக்கிய ஒரு நபர் இருந்திருக்கிறார். அவர்தான் தமரா என்று சொல்லப்படுற இந்த சட்டத்தரணியா இருந்திருக்கிறார். இந்த சட்டத்தரணி என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த சட்டத்தரணி தான் இது இந்த மாஸ்டர் மைண்டா இருந்திருக்கிறார் என்கிற விடயம் இப்பொழுது விசாரணைகள் தெரிய வந்திருக்கு. கெகல்பத்திர பத்மையோட நேரடியான தொடர்பினை வச்சிருந்த இந்த சட்டத்தரணி இப்பொழுது விசாரணைகளில் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவலை வெளியிட்டு வருகிறார். அப்படி பார்க்கிற நேரத்தில் இவர் அண்மையிலே இந்த கொலைகளெல்லாம் இடம்பெற்று செவ்வந்தியை தேடிக்கொண்டிருந்த அந்த வேளையில இவர் என்ன செய்திருக்கார், சிங்கப்பூருக்கு ஜூன் மாதம் அளவில் சிங்கப்பூருக்கு பயணம் மேற்கொண்டிருக்கார். சிங்கப்பூருக்கு பயணம் மேற்கொண்ட இவர் சிங்கப்பூரிலிருந்து துபாய்க்கு சென்று துபாயில் கெகல்பத்திர பத்மியை சந்திச்சிருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது இவரது விசாரணையிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. அது தவிர இந்த இசாரா செவ்வந்தி பேசிய ஒரு ஒலிப்பதிவு இப்பொழுது வெளியிடப்பட்டிருந்தது. அண்மையிலே போலீசாரால் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த ஒலிப்பதிவிலே JK பாய் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரோடு இசாரா செவ்வந்தி பேசுகிறார். பேசுகின்ற வேளையில் லோயர் தெரிவித்திருக்கிறார் தனது தம்பியை வெளியால் எடுப்பதற்கு இவ்வளவு பணங்கள் தேவை என்று. எனவே அந்த லோயர் இவராகத்தான் இருக்க வேண்டும் என்பதாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அப்படியானால் செவ்வந்தியை இலங்கையை வலை போட்டு தேடிக்கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த சட்டத்தரணி எவ்வாறு செவ்வந்தியோடு தொடர்பு கொண்டார்? செவ்வந்தியோடு தொடர்பு கொள்கின்ற அளவிற்கு இவரிடம் தொடர்புகள் இருந்திருக்கின்றனவா? அப்படியானால் ஏன் இவர் செவ்வந்தியை காட்டிக் கொடுக்கவில்லை என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பான இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.